வணக்கம். குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்தோம். நேராக குலசை கடற்கரைக்கு வந்தாச்சு. குலசை கடற்கரையிலையும் மண் அரிப்பு ஏற்பட ஆரம்பிச்சிட்டு, முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. அப்படியே ஒன்று போல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து கடல் அரிப்பு ஏற்படுது. மற்றபடி இந்த சாமி சிலைகள் கடற்கரையில் ரொம்ப நாளாகவே இருக்குது. அதே இடத்துல தான் இப்போவும் இருக்குது. யாரோ அவங்க ஊரில் கொஞ்சம் பழுதான சிலைகள் நினைக்கேன் கொண்டு வந்து கடற்கரையில் வச்சுருப்பாங்க போல். அதை அழகாக கடலை பார்த்த மாதிரி யாரோ வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. இன்னையிலேருந்து மே மாதம் இன்றைக்கி தேதி 25, இன்னையிலேருந்து தசராவுக்கு கரெக்டாக ஒரு 121 நாட்கள் தான் இருக்குது. தொடர்ச்சியாக கமெண்ட் போட்டுகிட்டே இருக்கீங்க, ஆனால் தசராவை பற்றி போடுங்க, தசரா விரதம் ஷெடியூல்லாம் போடுங்கன்னு சொல்லி கண்டிப்பாக சீக்கிரம் போட்டுருவோம். இந்த 101 நாட்களுக்கு முன்னாடி எப்படியும் ஷெடியூல் போட்டுருவேன். எங்கள் ஊரில் கொடை அடுத்தடுத்து கோயில் கொடைகள், அதனால் அடுத்தடுத்து கோயில் கொடை விழாக்கள், அப்புறம் சொந்த பந்தங்களில் ஃபங்க்ஷன் வீடுகள்லாம் வருதா, அங்கங்கே போயிட்டு கிடக்கிறதுனால வீடியோ கொஞ்சம் போட தாமதமாகுது. மற்றபடி குலசை கடற்கரையுடைய தற்போதைய நிலை இதுதான். எங்கேயோ சரிஞ்சு விழுந்த பனைமரம் கூட இந்த பக்கம் கரை ஒதுங்கி கிடந்தது. கடலில் கொஞ்ச நேரம் கால் நனைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் மாலைகள்லாம் கொண்டு வந்திருந்தேன். எங்கள் கல்யாண மாலைகள்லாம் கடலில் போட்டுட்டு நேராக நாகக்கன்னியம்மன் கோயிலில் வந்து நாகக்கன்னியம்மனை கும்பிட்டுட்டு, அப்புறம் சிவன் கோயிலில் ஈஸ்வரனை கும்பிட்டுட்டு நேராக அம்பாள் சன்னதிக்கு வந்துட்டோம். அம்பாளுடைய சன்னதியில் வந்து சிறப்பாக சுவாமியையும் அம்பாளையும் தரிசனம் செஞ்சுட்டு, அம்மா தசரா எல்லாம் சிறப்பாக நடக்கட்டும், செட்டு மேலும் மேலும் வளரட்டும்னு சொல்லி அம்பாளுக்கிட்ட வேண்டிக்கிட்டு அப்படி மன நிறைவோட கிளம்பியாச்சு. வேறு ஒரு சில கமெண்ட்டுகளுக்கெல்லாம் பதில் கொடுக்காம வச்சுருப்பேன். பதில் கொடுக்காத கமெண்ட்டுகளை கண்டிப்பாக வீடியோவாகவே போட்டு பதில் கொடுத்துருந்தேன். வேறு எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.